ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யார் கடவுள்? கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். என்னடா கவி சிஸ்டர் இதை பத்தி பேசுறாங்கன்னு சொல்லி உங்கள சில பேருக்கு டவுட்ஸ் வரலாம். நான் ஏன் இப்போ இதை பத்தி வீடியோ போடுறேன்றத இந்த வீடியோலே வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை முடிஞ்சா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, கடவுள் வந்து இருக்காரு இல்லைன்னு சொல்லி ரெண்டு தரப்புல வந்து போய்கிட்டு இருக்கு. கடவுளே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா எழுபது பர்சன்டேஜ் மக்கள் பாத்தீங்கன்னா கடவுள் இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த உலகத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்கள கூட நம்பிடலாம். உம் அது மட்டும் இல்லாம நான் தான் கடவுள்னு சொல்லுவாங்க, அவங்கள நம்பாதீங்க. இவங்க மட்டும்தான் கடவுள் சொல்லுவாங்க, அவங்களையும் நம்பாதீங்க. இதுதான் வந்து உண்மை. இன்னமுமே பாத்தீங்கன்னா கடவுளை பத்தின புரிதல் வந்து நிறைய பேருக்கு இல்லாம தான் இருக்குது. நிறைய பேருக்கு இல்லாம இருக்குது. அது மட்டும் இல்லாம ஆராய்ச்சியாளர்கள் ஒரு பக்கம் வந்து ஆராய்ச்சியாளர்கள் ஒரு தியரி சொல்லுவாங்க. நம்ம ஆன்மீக ரீதியா போனோம்னா ஆன்மீகவாதிகள் வந்து ஒரு தியரி சொல்லுவாங்க. ஓகே, இதை வந்து நம்ம எதை ஏத்துக்கிட்டு வாழ்றது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கையை தான் இந்த உலகத்துல நம்ம புடிச்சுக்கிட்டு வாழணும். ஏன் என்னையே எடுத்துக்கோங்களேன், என் வாழ்க்கையில எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கு. ஒரு ஒரு நாளுமே நான் அதை கடந்து வந்துகிட்டு தான் இருக்கேன், கடந்து வந்து போய்கிட்டு தான் இருக்கேன். ஓகே, எனக்குன்னு ஒரு நம்பிக்கை. நான் எதை புடிமானமா பிடிச்சி வாழ்றேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எல்லா கடவுள் மேலேயுமே நம்பிக்கை இருக்குது. அது ஏசப்பாவையும் நம்புவேன், அல்லாவையும் நம்புவேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் அப்பா முருகரையும் நம்புவேன். எல்லா கடவுள் மேலேயுமே எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இல்லாமல்லாம் கிடையாது. ஆஹ் எனக்கு வந்து வாழ்க்கைய சர்வே பண்றதுக்கு, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு ஒரு நம்பிக்கை தேவைப்படுது. அந்த நம்பிக்கையை தான் நான் கடவுளா நினைக்கிறேன். ஆஹ் இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை தான் கடவுள் அப்படின்றத நான் சொல்றேன். இப்ப வந்து நீங்க ஒரு மரம் வச்சுக்கலாம். ஒரு மரத்து பக்கத்துல தொடர்ந்து போய் நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, இது எனக்கு வந்து இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு மரத்துக்கிட்ட சொல்லி அது நடந்துச்சு அப்படின்னா அதை நீங்க கடவுள்னு சொல்லுவீங்களா, இல்ல பிரபஞ்சம்னு சொல்லுவீங்களா, ஆஹ் இல்ல வேற ஏதாவது சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் சொல்லுவேன். இந்த உலகத்துல நம்மளை படிச்சது வந்து கடவுள் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் மேல வந்து ஒரு சக்தி இருக்குது.
நம்ம வந்து உணரதான் முடியுமே தவிர அதை கண்ணுல காட்டுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய அறிவாளிகள் பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்கார் இல்லையா, கண்ணுல காட்டு அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஓகே, அவங்களுக்கு நிறைய அறிவு இருக்கு, அவங்க அப்படி கேட்க தான் செய்வாங்க. ஆனா கடவுளை வந்து உணரதான் முடியும், உணரதான் முடியுமே தவிர அவங்கள வந்து காட்ட முடியாது. நான் வந்து ரீசண்டாக கடவுளை உணர்ந்த ஒரு தருணத்தை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து ஆறு நாள் சஷ்டி விரதம் எடுத்தேன் இல்லையா? ஆறு நாள் சஷ்டி விரதத்தில் எனக்கு சஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ணும்போது பயங்கர போராட்டம் இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து உக்காந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு முருகர்கிட்ட வந்து என் பிள்ளைய நல்லா வைங்க, என் ஹஸ்பண்ட் பண்ணுங்க, எனக்கு வீட்டில் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, மொத்தம் வந்து ஆறு வேண்டுதல் அதை எல்லாத்தையுமே சொல்லிட்டு நான் உட்காந்துருக்கேன். உட்காந்து முருகரை பார்த்துட்டு அவர் அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து கேட்குறாரு, என்ன உனக்கு எதுவும் வேணாவா, உனக்கு எதுவும் வேணாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அந்த நேரம் வந்து அப்பா நீங்க என்கிட்ட பேசுனீங்களா, முருகா என்கிட்ட பேசுனீங்களா அப்படின்ற ஒரு உணர்வு என் உடம்பெல்லாம் அப்படியே பூரிச்சு போயிடுச்சு. இதை என்னன்னு என்னால வந்து சொல்ல முடியல. ஓகே, அவர் வந்து யோசிச்சிருக்கலாம், என்னடா நம்ம மக வந்துட்டு எல்லாருக்காகவும் இதெல்லாம் வேண்டிக்கிறா, ஆனா அவளுக்காக எதுவுமே கேட்கலையே, நாம கேட்போம் உனக்கு என்ன வேணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருக்காரு. அதனாலதான் அவர் வந்து கேட்டாரு. அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், அப்பா எனக்கு என்ன வேணும்னு சொல்றத அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா நான் நான் எனக்கு உடம்பு ஆரோக்கியமா இருந்துச்சுன்னா நான் எதையுமே வந்து தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது. என்னை பாப்பாவை தூக்கிட்டு நடக்கிறதுக்கு கூட எனக்கு சக்தி தேவைப்படுது இல்லையா? அப்படிப்பட்ட சக்தியை மட்டும் எனக்கு கொடுங்க, அது மட்டும் போதும். ஆரோக்கியமான ஆரோக்கியத்தை கொடுங்க, அது போதும். நான் இந்த பூமியில வந்து தொடர்ந்து வந்து நான் நம்பிக்கையோட வாழுவேன்ப்பா அப்படின்றத வந்து என் அப்பா முருகன்கிட்ட சொன்னேன். ஓகே, இதை வந்து உணரதான் முடியும். கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்றத உணரதான் முடியும். அல்லாவா இருக்கலாம், ஜீசஸா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய நம்பிக்கை எது மேல இருக்குதோ அதுதான் கடவுள். ஓகே, மரத்தை பத்தி சொல்லியாச்சா? இப்போ ஒரு கல், நீங்க வந்து ஒரு அதிர்ஷ்ட கல் அப்படின்றத வந்து கையில வச்சுக்கிறீங்க. அந்த கல்லை தான் வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை வந்து அந்த கல் மேல நம்பிக்கை வைக்கிறீங்க. இது இதெல்லாம் எனக்கு வாழ்க்கையில இருக்கு, அது வந்து சரியாயினும். உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள அடுத்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய பயத்தை குறித்து நீங்க கடவுள்கிட்ட சொல்றீங்க, சாரி கடவுள்கிட்ட சொல்ற மாதிரி அந்த கல்லுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறீங்க. அதுதான் நீங்க எதன் மேல நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுதான் கடவுள். நான் எதன் மேல நம்பிக்கை வைக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, எப்ப முருகன் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கேன். இதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா, ரொம்ப பெருசு என் வாழ்க்கையில. அதை வந்து ஓகே இந்த ஸ்டேஜில் வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அதன்படி நம்மளுடைய வாழ்க்கை வந்து எதுவும் ஆயிடக்கூடாது. நம்ம எதை எந்த இடத்துல சொல்லணுமோ அதை தான் சொல்லணும் இல்லையா? வாழ்க்கையில நம்பிக்கை தான் கடவுள். அல்லாவா இருக்கலாம், ஜீசஸா இருக்கலாம், கடவுளே இல்லைன்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கு வாழ்க்கை குறித்த பயம் இல்லை, அதனால அவங்க கடவுள்கிட்ட போறது இல்லை. இப்படிதான் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்க. ஆனா மிச்ச எழுபது சதவீத மக்களுமே கடவுள் வந்து இருக்கார் அப்படின்ற நம்பிக்கையில தான் போய்கிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கை வந்துட்டு அவங்கவுங்க இதன்படி வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இந்த பூமியில வந்து சர்வே பண்றதுக்கு ஒரு நம்பிக்கை தேவைப்படுது, ஒரு பிடிமானம் தேவைப்படுது. நாளை குறித்த பயம் இருக்கு, அது எல்லாத்தையும் கடவுள் மேல போட்டுட்டு ஆஹ் ஓகே கடவுள்கிட்ட சொல்லிட்டோம், நம்மளுக்கும் மேல ஒரு சக்தி இருக்கு, அது பார்த்துக்கும், நம்ம வந்து வாழ்க்கையை ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த நம்பிக்கை தான் கடவுள் அப்படின்ற இந்த வீடியோ மூலியமா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் ஏன் இந்த நேரத்துல இந்த வீடியோ ஷேர் பண்றேன்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கமெண்ட் பண்ணதுல தப்பு கிடையாது. ஆனா அவங்க கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உண்மையா, நீங்க வணங்குற தெய்வம் எல்லாமே மனுஷனா தேடி போய் தெரியாமல் இதுதான் தெய்வம்னு வணங்குது, பைபிள்ல இருக்கு பாருங்க, அதுலதான் உண்மை நிறைய அடங்கி இருக்குன்னு சொல்லி நிறைய வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நம்பிக்கை வந்து ஏசப்பா மேல இருக்கு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய கடவுள் அவருன்னா கண்டிப்பா ஏத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கைய வாழுங்க, அது தப்பே கிடையாது. அடுத்தவங்களை வந்துட்டு இது பண்றது அது தப்பு, அடுத்தவங்களுடைய நம்பிக்கையை வந்துட்டு குலைக்கிற மாதிரி பேசுறது அது ரொம்பவுமே தப்பு. ஓகே, இதனால வந்து ஏசப்பாவை எனக்கு பிடிக்காதுன்னு நினைச்சுக்காதீங்க. I love you Jesus. அவரே சொல்லியிருக்கார், என் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லி. அதனால ஏசப்பா கிட்டையும் அவருடைய நாமத்தினால நான் எல்லாத்தையுமே கேட்டிருக்கேன். கண்டிப்பா அவர் ஓகே அவருமே வந்து என் வாழ்க்கைய நல்லபடியா அமைச்சு கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆஹ் பூமி அப்படியா உண்டாச்சு இப்படி உண்டாச்சுன்னு சொல்லுவாங்க. முதல்ல குரங்குல இருந்து மனுஷன் வந்தான்னு சொல்லுவாங்க. ஆதாம் ஏவாள்ல இருந்து மனுஷன் வந்தான். அவன் அறிவு வந்து கண் திறக்கப்பட்ட போது இது மாதிரி யோசிக்கும் திறன், நம்ம எப்படி வந்தோம், நம்ம எப்படி படைக்கப்பட்டோம் அப்படின்ற யோசிக்கும் திறன் வந்தது. அதனால பாத்தீங்கன்னா இன்னமுமே நாம எப்படி வந்தோம் எப்படி வந்தோம்னு இன்னும் நிறைய மக்களுக்கு வந்து ஆராய்ச்சி இருந்துகிட்டு தான் இருக்கு. ஓகே, இப்படிப்பட்ட ஆராய்ச்சி தொடர்றது நல்லதுதான். ஏன்னா சயின்ஸ் ஒரு பக்கம் வந்து சயின்ஸ் நாலேஜ் அப்படின்றது ஒரு பக்கம் டெவலப் ஆகும். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, கடவுளை பத்தி, கடவுளை தேடும் போது கடவுளை பத்தி ஆன்மீகத்தை பத்திய புரிதலும் கடவுள் பக்தியும் அதிகரிக்கும், வாழ்க்கையில நம்பிக்கை அதிகரிக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.